அன்றைக்கி நமக்கான வேலை எங்கன்னு கேட்டிங்கன்னா அம்பத்தூர் ஓட்டி. இது எப்படி வந்து கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து தோகை வந்து எங்கள் தென்னை மரத்தோட தோகை வந்து ரோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரோக்கில் லைனில் விழுது, அந்த லைன்லேருந்து வெட்டணும் எங்களுக்கு அப்படின்னாங்க. இதுவும் நானும் என் தம்பி தான் போயிருந்தேன். என்ன ஒன்று பண்ணணும்னா, நான் ஒரு அருவா கயிறு ஏற்கனவே அருவா இருக்குன்னா லைனில் வந்து ஒயர் நம்ம வெட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஒயரில் போய் ஈபி லைனில் போய் விழுந்துரும். விழுத கொட்டினா நம்ம அந்த கயிறை கட்டி கீழே தொங்க விட்டு அதுக்கப்புறம் இறக்கும். நம்ம நார்மலாக உழக்கூடிய வந்து இறக்கிறோம். கயிறு கட்டி ஆபத்தானது மட்டும் இறக்கும். ஏன்னா நமக்கு சேஃப்டி வேணும். அந்த ஒயரில் ரெண்டு ஒயர் ஜாயிண்ட் ஆகிட்டுனா அப்புறம் ஷார்ட் ஆகி அப்புறம் எங்கேயாவது எலக்ட்ரிசிட்டி ஏன்னா ஆயிடக்கூடாது. அதனால் அதை மட்டும் நம்ம பாதுகாப்பாக எடுக்கணும்னு சொல்லி கயிறு கொண்டு வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா வெட்டி முடிச்சிட்டோம். நம்ம வெட்டினதை பாருங்கள் எப்படி வெட்டணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பக்கத்துல இருந்து ரெண்டு பையன் வந்திருந்தான், பக்கத்து வீட்டு பையன். எதுக்குன்னா அந்த ஓலை வந்து வாரியல் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற பாருங்கள். இப்போ பாருங்க, இதுதான் அந்த மரம். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மரம் இப்படி இருக்குது. அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா காயே காய்க்கல. ஒரு தோகை வந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து லைனில் விழுதுனாங்க. அதுக்கு வந்து அந்த மரத்தை வெட்டினதை பாருங்கள். இது வந்து ரெண்டாம் மரம். ரெண்டாம் மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுவும் சரியான மட்டை, ஏகப்பட்ட மட்டை. ஆனால் மட்டை எல்லாமே நல்லா பழத்த மட்டை. எப்படி வெட்டிருக்க பாருங்க, நல்லா மொட்டையாக வெட்டிட்டோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது மொட்டையாக வெட்டணும் கேட்டிங்கன்னா அவங்க தான் வெட்ட சொன்னாங்க ஓனர். ஏன்னா எனக்கு வந்து லைனில் விளையக்கூடாது அப்படின்ட்டாங்க. நான் ரெண்டாவது மரத்தை பாருங்க, இது எப்படி வெட்டிருக்கணும், இதுவும் மொட்டையாக வெட்டிட்டோம். இது இவ்வளோ மொட்டையாக வெட்டுறியா மரத்துக்கு பாதிக்காதான்னு என்கிட்ட கேட்கல. நிறைய பேர் என்ன திட்டமும் செஞ்சிருக்கீங்க, எவ்வளோ மொட்டையாக வெட்டி தென்னை மரத்தை சோழி முடிக்க போகிறேன்னு சொல்லி ஒரு அண்ணங்களாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து அவ்வளோக்குள்ள நம்ம வெட்ட மாட்டோம். அந்த குருத்துக்கு பாதிக்காத அளவுக்கு, பாலை இல்லாத அளவுக்கு. இப்போ ஒரு பாலை புதுசாக இருந்தால் அந்த பாலைக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு மட்டை இருக்கும், அந்த மட்டையை நம்ம வெட்ட மாட்டோம். அதுக்கப்புறம் அந்த பாலை வந்து வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம வெட்டிடுவோம். ஏன்னா நம்ம வந்து நம்மளாம் நானாக எதுவுமே முடிவு எடுக்க மாட்டேன். ஓனர் சொல்கிறத நான் பண்ணிடுவேன். ஏன்னா அவங்களோட மரம், அவங்க சொல்கிறது, அவங்களுக்கு நான் வேலைக்கு போயிருக்கேன், அவ்வளோதான். பக்கத்துலேருந்து ஓலை எடுத்து வாரில் பண்ணைக்கு வந்த ஒரு பையன் நம்மகிட்ட வந்து கேட்ட கேள்வி அப்படியே ஒரு சாக்காயிட்டுது. நீங்களே கேளுங்க அதை. ஐஃபோனா? ஏய், என்ன அவ்வளோக்கெல்லாம் பெரிய ஆள் கிடையாடா ஐஃபோன் வாங்குற அளவுக்கு.
பார்க்கறதுக்கு சின்னதா இருந்துச்சு.
யார்ரா அவன் ஐஃபோன் வச்சிருக்கேன்னு கேட்காண்டா. ஆ
இல்ல, சின்னதா இருந்துச்சு அது.
நீனும் வீடியோக்குள்ளே வந்துரு இருப்பேன். நீனும் என் சேனலில் வருவேன் நீனும். நண்பர்கள், நமக்கான வேலை இன்றைக்கி முடிஞ்சு நம்ம வந்து வந்துட்டு ரெண்டு மரம் தான் மட்டும். ரெண்டு மரம் நம்ம இபிலேருந்து லைனில் வந்து படாமல் அவங்க கஸ்டமர் கேட்ட மாதிரி நல்லா ஒரு ப்ராப்பராக பண்ணி முடிச்சாச்சு. தேங்காய் தொளிக்க சொன்னாங்க, தேங்காய் தொளிச்சு கொடுத்துட்டோம். கம்பியெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, கம்பி மட்டும் நம்ம கொண்டு வரல. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு அருமையான பார்க்கலாம். Thank you.